இன்றைக்கி இஞ்சி புளி ரெசிபி பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஓணம் வரனால அந்த ஓணம் சந்தியாவில் இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான சைட் டிஷ். இது ஊறுகாய் மாதிரி தான் இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையானது என்னென்னா கொஞ்சம் இஞ்சி, இது ஒரு நான் ஒரு கால் கிலோ இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பச்சை மிளகாய், புளி, இது இந்த அளவுக்கு புளி இருக்குது. இது ஒரு உருண்டை வெல்லம் இருக்குது இல்லையா, அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். இது இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி கொஞ்சம் சூடாயிருச்சு. இதில் புளி போட்டுடலாம். புளி போட்டு நல்லா ஊற வைக்கிறதுக்கு. இது வந்துட்டு சுடு தண்ணியில் போட்டோம்னா ஈஸியாக அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியும் அந்த இதோட எசன்ஸை. அதனால தான் இது போட்டு இருக்கட்டும். இதுக்கு இந்த கேப்பில் நம்ம இஞ்சியை நல்லா தோல் சீவி இந்த காய் துருவுறதில் நம்ம நல்லா துருவி வச்சுக்கலாம். அதுவும் அப்புறம் பச்சை மிளகாயும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இஞ்சி தோல் சீவி நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாமே துருவி எடுத்துக்கலாம். இஞ்சி இப்படி துருவி எடுத்துருக்கோம் இல்லையா, இதில் நம்ம சாறு தனியாக எடுக்கணும். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். இப்படி கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா ஸ்குவீஸ் பண்ணுங்கள். ஒரு வேற ஒரு பவுல் எடுத்துகிட்டு ஸ்குவீஸ் பண்ண இப்படி வந்துடுது. இது வேற ஒரு பாத்திரத்தில் பிளேட்டில் வச்சுக்கோங்க இப்படி தனியாக. அதே மாதிரி இது எல்லாமே இப்படி பண்ணிடுங்க. எடுத்து ஸ்குவீஸ் பண்ணிவிட்டு சாறு தனியாக அது தனியாக வச்சுக்கோங்க. இந்த இஞ்சியெல்லாம் தனியாக சாறு எடுத்து வச்சுருக்கோம். அந்த இதில் அதுக்கப்புறம் சாறு எடுத்தது போக மீதி இஞ்சி இங்கே இருக்குது. இதில் கொஞ்சம் இந்த உருண்டை வெல்லம் வச்சுருந்தோம் இல்லையா, அது இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே நம்ம கருவேப்பிலை கொஞ்சம், கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, இது வந்துட்டு வெந்தயம் வறுத்து ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை வறுத்து அம்மியில் அரைச்சி வச்சுருக்கேன். இல்லைன்னா ரெ ரெடிமேடாக கடையில் கிடைக்கும் வெந்தய பவுடர், அது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி. அப்புறம் இது தாளிக்கிறதுக்கு தேவையான தேங்காய் எண்ணெய், கொஞ்சம் கடுகு, அவ்வளோதான். இப்போ இதை பண்ணிடலாம். புளி நம்ம வச்சுருந்தோம் இல்லையா, இதை நான் நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அந்த வேஸ்டெல்லாம் எடுத்து போட்டாச்சு. அந்த நார் சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டேன். இதோடு மட்டும் அப்படியே இருக்குது. இஞ்சி புளி பண்ணுறதுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ பாத்திரம் வச்சுருக்கேன். எண்ணெய் போட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஒரு நூறுலேருந்து ஒன் ஃபிஃப்டி எம்எல் அந்த அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லா காயட்டும் கல். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம் கொஞ்சோண்டு. இந்த அளவு கடுகு போதும்.
இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சம் கடுகு போட்டிருக்கேன். இல்லை கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம் கொஞ்சோண்டு. இப்போது இந்த இஞ்சி இப்படி புழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, இதை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க ஸ்டவ். இப்போது சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க, இல்லை கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற வரைக்கும். இப்போ இந்த இஞ்சியெல்லாம் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம். இது எண்ணெயோடு இல்லாமல் இது மட்டும் தனியாக தனியாக அப்படி எடுத்துகிட்டு நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம். இந்த எண்ணெய் அப்படியே இருக்கட்டும். நம்ம இந்த ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிக்கலாம். பாத்திரத்தை ஒரு சைடு சரித்து வச்சுருக்கேன். இது எல்லாமே ஆறிடுச்சு இஞ்சியெல்லாம். இது நம்ம மிக்சியில் எடுத்துகிட்டு அரைச்சிக்கலாம். இந்த எண்ணெய் அப்படியே இருக்கட்டும். இது எண்ணெய் வடிகிறதுக்காக பாத்திரத்தை கொஞ்சம் சரித்து அப்படியே வச்சுருக்கேன், கீழே ஒரு சப்போர்ட்டு கொடுத்து. இப்போ எல்லா எண்ணெயும் வடிஞ்சிடும் அப்படியே. இப்போ தனியாக எடுத்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். மிக்சி நல்லா ட்ரையாக இருக்கணும். நம்ம வந்துட்டு கைப்படாமல் அரைக்கணும். இப்போ மிக்சியில் எடுத்து போட்டிருக்கு. நம்ம எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம், சும்மா இது மட்டும் அரைச்சா போதும். தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பவுடர் பண்ணக்கூடாது, சும்மா ரெண்டு மூணு தடவை சுற்றி எடுத்தால் போதும். இப்போ அரைச்சாச்சு. ரொம்ப பவுடர் இல்லாமல் இப்படி அரைச்சிக்கணும் இந்த மாதிரி. இப்போது இந்த புளி தனியாக கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதை எடுத்து இது புளி தண்ணிக்குள்ளே ஊற வைக்கணும். இப்படி எல்லா இஞ்சியும் எடுத்து போட்டுடுங்க. இப்போ இந்த புளி தண்ணிக்குள்ளே இந்த மிக்சியிலேருந்து எடுத்த இஞ்சி எல்லாமே போட்டாச்சு. இதை நல்லா கரைச்சி வச்சிடலாம். ஸ்டவ் பற்ற வச்சுருக்கோம். இது ஏற்கனவே இஞ்சி வறுத்தோம் இல்லையா, இஞ்சியும் கருவேப்பிலையும் அதே எண்ணெய் தான். இந்த பாத்திரத்தை அப்படியே வச்சுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பச்சை மிளகாய் நம்ம முதல்ல கட் பண்ணி வச்சோம் இல்லையா, அது போட்டுக்கலாம். நல்லா வணக்கி விடுங்க.
நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ மிளகா ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம பொடி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் வறுத்த வெந்தயப்பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி. வறுத்த வெந்தயப்பொடி இல்லைன்னா கடையில் வெறும் வெந்தயப்பொடி கிடைக்கும், அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதில் ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா வறுத்து விடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சியும் புளி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அது இதில் ஆட் பண்ணணும். போட்டு நல்லா கலக்கி விடுங்க. இது கூடவே வெல்லம் சின்ன சின்ன பீ இதாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு பவுலில் இதை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கலக்கி விடுங்க. சிம்மில் இருக்கட்டும், அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து பபுள் வர ஆரம்பிச்சிருக்கு இந்த மாதிரி. இப்போ இந்த மா இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும், நிறையா பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இஞ்சி சாறு எடுத்து தனியாக ஒரு பவுலில் வச்சோம், ஞாபகம் இருக்கா? அது நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி நல்லா கலக்கி விட்டுடுங்க. நல்லா கலக்கி விட்டு இது கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஒரே ஒரு பிஞ்ச் கல்லுப்பு மட்டும் போட்டுக்கோங்க. இது எதுக்காகனா, நம்ம இது இனிப்பு இருக்குது, காரம் இருக்குது, புளிப்பு இருக்குது, இந்த மூணு டேஸ்ட்டும் சேர்ந்து நல்லா ஒரு பிளெண்ட் பண்ணி கொடுக்கறக்கு அந்த உப்பு வந்துட்டு ஹெல்ப் பண்ணும். நல்ல டேஸ்ட்டு வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே ஒரு கல்லுப்பு மட்டும், ஒரு பெரிய கல்லுப்பு ஆட் பண்ணால் போதும். பின்ன கொஞ்சம் கூட கொதிக்கட்டும். கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, கொஞ்சம் கூட திக்காகட்டும்.
இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு, கொஞ்சம் திக்காயிருச்சு. இப்போ இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் நம்ம மாற்றி வச்சிடலாம். இது புளியெல்லாம் ஆட் பண்ணியிருக்கனால அது அவ்வளோ சீக்கிரம் கெடாது. அதனால் கை வந்துட்டு ஈரம் இல்லாமல் பார்த்துக்கணும். பாட்டிலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போதோ இல்லை எடுக்கும்போதோ இல்லை ஸ்பூனெல்லாம் ஈரம் இல்லாமல் எடுத்துட்டிங்கன்னா நமக்கு ரொம்ப நாளுக்கு வரும். அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறம் பாட்டிலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ நான் பவுலில் மாற்றிருக்கேன். இன்னும் கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. ஆறுனதுக்கப்புறம் பாட்டிலில் போட்டுருவேன். இந்த ரெசிபி எனக்கு ஷைனி ஜார்ஜ்னு சொல்லிட்டு என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்டை ரெக்கமெண்ட் பண்ணா. Thank you Shiny, நல்லா வந்திருக்கு ரெசிபி. Thank you. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.